வணக்கம், குருவே சரணம். உங்கள் ஜாதகப்படி உங்களுக்கு வாக்குப்பளிதம் உண்டா? நீங்கள் சொல்வதை மற்றவர்கள் கேட்பதற்கோ நீங்கள் சொல்வது நடப்பதற்கோ ஆன அமைப்பு உங்கள் ஜாதகத்தில் உண்டா? நீங்களே தெரிந்து கொள்ளலாம். உங்கள் ஜாதகத்தை நோட்டை எடுத்து வச்சு பார்த்துட்டு லக்னம்னு போட்டிருங்க, லானான்னு. அதுலேருந்து என்னங்க, ரெண்டாவது இடம், ஐந்தாவது கட்டம், எட்டாவது கட்டம், பதினோராவது கட்டங்களில் எந்த கிரகங்கள் இருந்தாலும், இந்த நான்கு இடங்களிலும் கிரகங்கள் இருந்தால் நூறு சதவீதம் உங்களுக்கு வாக்குப்பளிதம் உண்டாகும். மூன்று இடங்களில் கிரகங்கள் இருந்தால் எழுபத்தைந்து சதவீதம் வாக்குப்பளிதம் உண்டாகும். இரண்டு இடங்களில் கிரகங்கள் இருந்தால் ஐம்பது சதவீதம் வாக்குப்பளிதம் உண்டாகும். ஒரு இடத்தில் மட்டும் இருப்பின் இருபத்தைந்து சதவீதம் வாக்குப்பளிதம் உண்டாகும். அது சுப வாக்கா அல்லது அசுப வாக்கா என்பதை மட்டும் சரியாக கண்டறிந்து தெரிந்து கொள்ள வேண்டும். உங்கள் ஜாதகத்தை நீங்களே பார்த்து நீங்களே தெரிந்து கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு எல்லா வளங்களையும் அருள வேண்டுகிறேன். நன்றி, வாழ்த்துக்கள். உங்கள் ஜாதக ரீதியாக நீங்கள் வெற்றி பெறுவதற்காக உங்கள் ஜாதகத்தை எழுபது விதமான ஆராய்ச்சி செய்தால் நீங்கள் வெற்றி பெறுவதற்கான சூட்சுமத்தை கண்டறியலாம். உங்கள் தொழிலில், வாழ்க்கையில், வியாபாரத்தில், வணிகத்தில், உத்தியோகத்தில் நீங்கள் உச்சத்தை தொட வேண்டுமாயின் உங்கள் ஜாதகத்தை எழுபது விதமாக ஆராய்ந்து அதில் எந்த இடம் உங்களுக்கு யோகம் செய்கிறது என்பதை கண்டறிந்து அந்த வழிபாடு, அந்த நட்சத்திரம், அந்த நாள், அந்த யோகம், எந்த திதியில் வழிபாடு செய்யலாம் என்றெல்லாம் இருக்கிறது. இதை சரியாக பயன்படுத்தினால் உங்கள் வாழ்க்கையில் உச்சத்தை தொடுவீர்கள். வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம். Pandit M G P forty two years experience astrology.